மனிதர்கள் இரண்டு வகையாக நாம் பிரிக்கலாம். ஒன்று தனக்காக வாழ்வது, மற்றொருவர் பிறருக்காக வாழ்வது. தனக்கென்று வாழ்பவர்கள் சுயநலக்காரர்களாக இருப்பார்கள். பிறருக்காக வாழ்பவர்கள் பொது உடைமை தத்துவத்தை கொண்டவர்களாக இருப்பார்கள். வாழ்ந்தோம், இந்த உலகை விட்டு போனோம் என்று இல்லாமல் தனக்கென்று ஒரு தடயத்தை ஏற்படுத்தி போனவர்கள்தான் உலகத்திலே அதிகம். நல்ல கொள்கைகளுடன் வாழ்ந்தவர்கள் பல தலைவர்கள், அரசியல்வாதிகள், வள்ளல்கள் என்று பலர் இருக்கிறார்கள். நீங்கள் அந்த வகையில் இருக்க வேண்டுமா, அல்லது சுயநலவாதியாக தன்னையே நினைத்து கொண்டு இருப்பவர்களா என்பதுதான் இந்த கேள்வி. எல்லோரும் பொதுநலத்தை விரும்புபவர்களாக இருப்பார்கள். ஏனென்றால் தனியாக யாரும் வாழ்வதில்லை, குடும்பத்தோடு இருப்பார்கள். அருகாமையிலே பலர் நம்முடன் வாழ்வார்கள். நல்லது கெட்டது எல்லாவற்றிற்கும் நாம் பங்கெடுத்துக் கொள்வோம். நாமும் ஒரு அங்கம், இந்த சமுதாயத்திலே ஒரு அங்கம் என்ற உணர்வை அவர்களுக்கு தெரியும், உண்டாக்கும். நம்மை அவர்களிடம் அந்த ஒரு எண்ணத்தை உண்டாக்குவோம். அது போன்ற மனிதர்கள் மனிதர்களைத்தான் இந்த உலகம் பாராட்டுகிறது. தனக்கென்று வாழாமல் பிறருக்காகவும் சேர்ந்து வாழ்வதுதான் ஒரு சிறந்த வாழ்க்கையாக இருக்கும் என்று நான் கருதுகிறேன். சுயநலமே இல்லாமல் பொதுநலத்தோடு வாழ்பவர்கள் உலகத்தில் பல பேர் இருக்கிறார்கள். அதற்கு சொல்ல வேண்டுமென்றால் பல நிகழ்ச்சிகளை சொல்லலாம். நாம் தெரியாத ஏதோ ஒரு இடத்திற்கு போகும் பொழுது பலரிடம் விசாரிக்கிறோம், இந்த இடத்திற்கு எப்படி போக வேண்டும் என்று. அவர்கள் சரியான பாதையை நமக்கு தெரிவிக்கும் பொழுது நமக்கு ஒரு மகிழ்ச்சி உண்டாகும். நமக்கு சரியான பாதையை அவர்கள் காட்டினார்கள் என்ற உணர்வும் வரும். இப்படித்தான் ஒவ்வொருத்தரும் மற்றவர்களுக்கு உதவி செய்ய வேண்டும்.
சுயமாக சிந்திப்பதை விட்டு சுயநலம் இல்லாமல் பொதுநலமாக மனதில் வைத்து நாம் எதை செய்கிறோமோ அது பாராட்டுதற்குரிய விடயமாகவே இருக்கும் என்று நான் கருதுகிறேன். எனவே நீங்கள் சுயநலக்காரரா அல்லது பொதுநலத்தை விரும்புவரா? அந்த இந்த கேள்விக்கான பதில் உங்களிடமே இருக்கிறது.